அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஆங்கிலத்தில் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அதாவது little things make perfection, but perfection is not a little thing. சின்ன சின்ன விஷயங்கள் தான் ஒரு முழுமையை நோக்கி, பர்ஃபெக்ஷனை நோக்கி கொண்டு போகும். ஆனால் பர்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயம் இல்லை, சின்ன செய்தி இல்லை அப்படின்னு. அதாவது பர்ஃபெக்ஷனுங்கிறது நம்ம நிறைய அதுக்காக முயற்சிகள் எடுத்து சரி பண்ணணும். ஆனால் அந்த சின்ன சின்ன விஷயங்கள்லாம் சேர்ந்து தான் பர்ஃபெக்ஷனை உருவாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த வீட்டில், குடும்பங்களில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் அது வந்து சில நேரங்களில் பெரிய ஒரு பிரச்சனைக்கு, ஒரு இஷ்யூவுக்கு கொண்டு போய் விட்டுரும் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். விட்டுறது ஒரு கணவர் வந்து வீட்டுக்கு வர்றாரு, அவர் வந்து ஒரு வேலையை செய்ய சொல்லிட்டு போயிருக்காரு, ஒரு ஷர்ட் அயன் பண்ண சொல்லியிருக்காரு, அல்லது ஒரு ஒரு பொருளை துணியை துவைச்சி வைக்க சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு விஷயத்த செய்ய சொல்கிறாரு. அந்த மனைவி செய்யலை, மறந்துட்டாங்க, அல்லது வேலையில் செய்ய முடியாமல் போயிடுச்சு. அப்போ உடனே வந்த உடனே இவருக்கு வந்து அந்த அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வெளியில் அர்ஜென்ட்டாக போக வேண்டியிருக்கும், அதேமாரி ஏதாவது ஒரு பிரச்சனை. அதேமாரி அவர் வரும்போது வெளியில் ஆஃபீஸ் பிரச்சனை, இல்லை வெளியில் டிராஃபிக்கில் பிரச்சனை, இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளுடைய மத்தியில் அவர் டென்ஷனில் வரும்போது வந்து இங்கே வந்து பார்த்தா என்ன இன்னும் பண்ணலையா அப்படின்னா ஒரே ரொம்ப கோபம் வந்துடுது. அவர் கோவப்பட்டு திட்டுறாரு, சத்தம் போடுறாரு. அந்த நேரத்தில் பெண்கள் பொதுவாக கொஞ்சம் அனுசரித்து போகக்கூடியவங்க, சில நேரத்தில் அவங்களும் ஏதாவது கோபத்தில் இருந்தால், டென்ஷனில் இருந்தால், பிள்ளைங்க பிரச்சனை அது இது ஏதாவது ஒரு டென்ஷனில் இருந்தால் அவங்க திருப்பி பேசிட்டாங்கன்னா அது வந்து அப்படியே வளர்ந்து கொஞ்சம் பெரிய விஷயம் வரை கூட போயிடுது. இதேமாரி தான் இப்போ இது வந்து மனைவி அந்த வேலையை செய்யாது சொன்னோம் இல்லையா? ஸோ அதேமாரி கணவர்கள் அவங்கள்ட்ட வந்து ஏதாவது சொல்லி விட்றாங்க. இப்போ ஒரு காய்கறி வாங்கிட்டு வாங்க, அல்லது வரும்போது தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வாங்க, எதையாவது சொல்கிறாங்க. இப்போ இங்கே அவங்க வெளியில் போன இடத்துல அவங்க ஏதாவது வேலையில் இருந்துட்டு அந்த வேலைகளுக்கு மத்தியில் ஒரு ஃபுல்லாக எங்கேஜாக இருந்துட்டு வரப்போகும்போது இது ஞாபகம் இல்லாமல் போயிடுது. ஞாபகம் இல்லாமல் நேராக வீட்டுக்கு வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்த பிறகு ஒரு வேளை ஞாபகம் வருது, அல்லது மனைவி கேட்குறாங்க, ஏங்க அது வாங்கிட்டு வரலையா, தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வரலையா, காய்கறி வாங்கிட்டு வரலையா அப்படின்னு கேட்கும்போது அது என்ன ஆகுது அவருக்கு அவருக்கு வந்து நல்ல முறை என்னன்னு சொன்னால், இல்லைம்மா மறந்துட்டேன், நான் போய் மறுபடியும் வாங்கிட்டு வரேன், அல்லது நாளைக்கு வாங்கிக்குவோம்மா, இப்போ அவசிய தேவை இருக்கா அப்படின்னு பேசலாம். இது வந்து பொதுவாக நம்ம பின்பற்ற வேண்டிய வழிமுறை. ஏன்னு சொன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தார்கிட்ட அந்த அளவுக்கு அன்போட பரிவோடு இருந்திருக்காங்க, பார்த்து பார்க்குறோம். குடும்பத்து வேலைகளில், வீட்டு வேலைகளில் அவங்க நிறைய உதவி செஞ்சுருக்காங்க.
மாவு பிசைஞ்சு கொடுத்துருக்காங்க, பால் கறந்து கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் வந்து நமக்கு எனக்கு தெரிஞ்சதுக்கே ரொம்ப லேட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதே மேலே மற்றவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அல்லது ஏற்கனவே தெரிஞ்சிருக்கலாம். இன்னொன்று தெரிஞ்சு இருப்போம், ஆனால் அதை பின்பற்றணும், அதில் தானே வெற்றி இருக்கு. தெரிஞ்சிரு தெரிஞ்சிருக்குங்கிறது வேற, நாம் அதை பின்பற்றுறோங்கிறது வேற. இப்போ அப்படி பார்த்தா இன்னைக்கு வந்து நம்ம நமக்கு இருக்க நாலேஜை விட இந்த செல்ஃபோனுக்கு அதிகமாக இருக்குது, அல்லது ஒரு ஒரு சின்ன சிப்பு இருக்குல்ல, கம்ப்யூட்டரில் இருக்க சிப்பு, அதுக்கு நாலேஜ் அதிகமாக இருக்குது. ஏன்னா நாலேஜை சேர்த்து வச்சிருக்கு, ஸ்டோர் பண்ணியிருக்கு, அவ்வளோதான். இப்போ நாம் என்ன செய்யணும்? நாம் வந்து பின்பற்றி நடக்க வேண்டியவர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறைவன் எதுக்காக அனுப்புகிறான்னா, ஒரு வழிகாட்டியாக, வெறும் வாய் வார்த்தையில் சொல்கிறவராக அனுப்பலை, பின்பற்றி நடந்து காட்டி அதுமாரி செயல்படுத்தணும், மக்கள் வந்து அதேமாரி பின்பற்றணும். அதுமாரி இப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு அந்த ஹுதைபியா உடன்படிக்கைக்கு போகும்போது அவர் வந்து அந்த இதெல்லாம் அந்த ஷரத்து அவங்க வச்ச நிபந்தனைகள்லாம் நமக்கு பாதகமாக தெரியுது, அதாவது முஸ்லீம்களுக்கு பாதகமாக தெரியுது, அவங்க குறைஷிகள் வந்து அதை ரொம்ப இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது இப்போ இந்த சஹாபாக்களுக்கு ஒரு மனசில் கஷ்டம் ஏற்படுது. என்ன நம்ம வந்து ஏன் இவ்வளவு விட்டு கொடுக்கணும், ஏன் இவ்வளவு இறங்கி போகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்படுது. அதனால நபிசுல்லாசலம் வந்து எல்லாம் ஒப்பந்தம் முடிச்சிருச்சு, நம்ம வந்து அந்த இடத்துல முடிய களைஞ்சிட்டு திரும்பிடுவோம், ரிட்டர்ன் ஆறுவோம்னு சொல்லும்போது யாரும் அதுக்கு தயாராகலை. அப்போ நபிசுல்லாஸ்லம் வந்து ரொம்ப கவலைப்படுறாங்க, என்னடா இப்படி தோழர்கள் வந்து இப்படி பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அதுக்கு முன்னாடியெல்லாம் நபி தோழர்கள் எதை சொன்னாலும் பின்பற்றக்கூடியவர்கள், மறுப்பில்லாமல் செய்யக்கூடியவர்கள். இந்த விஷயத்தில் ஒரு சில தோழர்களுக்கு வந்து ரொம்ப மனசு கஷ்டம் ஏற்படுது, ஏன் நம்ம இவ்வளோ தூரம் விட்டு கொடுக்கணும், அதாவது இதுக்கு போகணும்னு வர்றாங்க, உம்ராவுக்கு போகணும்னு வர்றாங்க, உம்ரா போகிறது எல்லாருடைய உரிமை, அதுக்கு வர்றோம், அதை ஏன் தடுத்து நிறுத்தினாங்க? சரி, தடுத்து நிறுத்தினது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நிபந்தனைகள் போட்டு ஒரு ஒப்பந்தத்தை போடணுமா, அதுக்கு போய் நம்ம கையெழுத்து போடுறாங்களே, நபிசுல்லாசம் வந்து எல்லாத்தையும் ஒத்துக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு வருத்தம் ஏற்பட்டதுனால அதை செய்ய தயாராக இல்லை. அப்போ நபிசுல்லாசம் அவர்களுடைய அந்த மனைவி வந்து என்ன சொல்கிறாங்க, அவங்கள்ட்ட பேசும்போது அவங்க ஒரு ஆலோசனை சொல்கிறாங்க, நீங்கள் அதை செஞ்சு காட்டிடுங்க, நீங்கள் செஞ்சிருங்க, முதல்ல நீங்கள் முடிய மழிச்சிருங்க, குர்பானி கொடுத்துருங்க, அப்புறம் அவங்க செஞ்சிருவாங்க அப்படின்னு ஒரு ஆலோசனை சொல்கிறாங்க. உடனே நபிசுல்லாசம் அவர்கள் அந்த ஏற்றுக்கொள்கிறாங்க. என்ன மனைவி இன்னைக்கு வந்து பொதுவாக கணவன் மனைவி அப்படின்னா ஆணாதிக்க சிந்தனை எல்லாம் சொல்கிறாங்க இல்லையா? ஸோ அது எல்லார்ட்டையும் பரவி இருக்குது, அது முஸ்லீம்கள் மத்தியிலையும் கொஞ்சம் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது, இருக்கக்கூடாது. ஏன்னா ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மனிதர்கள் ரீதியில் சமமான அந்தஸ்து தான் கொடுக்கப்பட்டிருக்கு. என்ன இதில் வந்து ஆண் வந்து சிறந்தவர் உயர்ந்தவர் அப்படின்லாம் சொல்லலை. ஒரு வசனம் இருக்கு குர்ஆன்ல, இறைவன் சொல்றான், பொதுவான நியதிப்படி ஆண்களுக்கு இருக்க உரிமை போலவே பெண்களுக்கும் இருக்கு, இருந்தாலும் பெண்களுக்கு பெண்களை விட ஆண்களுக்கு ஒரு படி உயர்வுன்னு சொல்றான். அது வந்து அந்த சொத்து பிரிக்கிற விஷயத்துல எல்லாம் பெண்களுக்கு ரெண்டு பங்கு. இது எதனாலன்னு சொன்னா அவங்களுக்கு வந்து பேர்டன்ஸ் இருக்குது, அவங்க வந்து குடும்பத்தை பார்க்கணுங்கிற கட்டாயம் இருக்குது. பெண்களுக்கு அந்த நிர்பந்தம் இல்லை, அவங்க குடும்பத்துக்காக செலவு பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி சில விஷயங்கள். மற்றபடி இந்த ஆண்னா உயர்ந்தவன் பெண்ணுன்னா தாழ்ந்தவள் அந்த மாதிரி எந்த இதுவும் இல்லை. நபிசுல்லாசம் அவர்கள் தங்களுடைய மனைவிமார்களை அந்த அளவுக்கு சமமாக பாவிச்சாங்க. அவங்களோட அவங்க சொல்றதை கேட்டு, அதான் சொன்னேன் இப்போ ஆலோசனை, அவங்க சொன்னதை கேட்டு இவங்க செயல்படுத்தினாங்க. இவங்க அந்த முடியை களைஞ்சிட்டாங்க, குர்பானி கொடுத்துட்டாங்க. உடனே நபிசுல்லாசம் செஞ்சிட்டாங்களே அப்படிங்கிறதுனால செஞ்சு இவங்களும் தோழர்களும் செஞ்சிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால நபியை வந்து இறைவன் எப்படி அனுப்பியிருக்கான்னா நமக்கு முன்மாதிரியாக செயல்படுத்தி காட்டக்கூடியவராக, ஏன்னா வெறும் வாயில சொல்லிட்டு போறவராக இல்லை, பின்பற்றி காட்டக்கூடியவராக, செயல்படுத்தி காட்டக்கூடியவராக அனுப்புனா அல்லாஹ் இறைவன். அந்த அடிப்படையில் தான் நம்ம நாமளும் எப்படி பண்ணணும்னா, நாம் அவரிடமிருந்து குரான்லேருந்து ஹதீஸ்லேருந்து கேட்கக்கூடிய தெரிந்து கொள்ளக்கூடிய செய்திகளை, அந்த ஞானத்தை, அந்த அறிவை நம்ம வெறும் அறிவை பெற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறதோட மட்டும் நிற்காம பின்பற்றி நடக்கணும். அந்த பின்பற்றி நடக்கிறதுல தான் நமக்கு வெற்றி இருக்கிறது. வெறும் அறிவை பெற்றுக்கொள்வதனால வெற்றி இல்லை. ஸோ இந்த மாதிரி இதை வந்து நபிசுல்லாசம் எப்படி நடந்துக்கிட்டாங்க, குடும்பத்தில் எப்படி நடந்துக்கிட்டாங்க, மனைவிமார்கள்ட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு எந்த அளவுக்கு மதிப்பு கொடுத்தாங்க, அவங்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டாங்க. இன்னொரு சந்தர்ப்பத்தில் நபிசுல்லாசம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டில் இருக்கும்போது இன்னொரு மனைவி வீட்டிலேருந்து ஒரு ஒரு உணவு, குறிப்பிட்ட உணவு அவங்க நபிக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற அடிப்படையில் அங்கேருந்து அவங்க கொடுத்து விடுறாங்க. அந்த கொண்டு வந்த பெண்மணி வந்து அதை கொடுக்க வரும்போது இது என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி அவங்க வீட்டிலேருந்து கொடுத்து விட்டாங்கன்னு சொல்லும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கோபம் வந்து விட்டது. அது எப்படி எங்கள் வீட்டில் இருக்கும்போது, அவங்க வீட்டில் தங்கி இருக்கும்போது அவங்க செஞ்சு கொடுக்கட்டும், எங்கள் வீட்டில் இருக்கும்போது அவங்க எப்படி கொடுக்கலாம்னு சொல்லி அந்த உணவு பாத்திரத்தை தட்டி விட்டு விட்டதாக அது கீழே கொட்டிடுச்சு. நபிசுல்லாசம் அவர்கள் அவர்களே போய் எல்லாத்தையும் எடுத்து போட்டு அந்த கொண்டு வந்த பெண்மணிகிட்ட கொடுத்துட்டு, உங்கள் தாய்க்கு வந்து ரோஷம் வந்து விட்டது, கோபம் வந்து விட்டது அப்படின்னு சொல்லி அனுப்புனதாக ஒரு வரலாற்று செய்தி. அப்போ அந்த அந்த இடத்துல அவர்கள் கோபப்பட்டது நியாயம்தான், அவங்க கோபப்பட்டது சரிதான் அப்படின்னு சொல்லி அதை அங்கீகரிக்கக்கூடிய விதமாக, அவர்களுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்கக்கூடிய விதமாக நபிசுல்லாசம் அவர்கள் நடந்து கொண்டாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ அது மாதிரி தான் நாமளும் நம்முடைய குடும்பத்தில் மனைவியோட நல்ல விதமாக நடந்து கொள்ளணும், அவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளணும், அவர்களுடைய உணர்வுகளை காயப்படுத்தக்கூடிய விதமாக நடந்து கொள்ளக்கூடாது. நபிசுல்லாசம் சொல்றாங்க, உங்களுடைய மனைவியரை கண்டிக்க வேண்டியது வந்தால் பொது இடத்துல வச்சு கண்டிக்காதீங்க, ஏன்னா அது அவர்களுடைய உணர்வுகளை பாதிக்கும். நீங்க தனிப்பட்ட முறையில் இருக்கும்போது கண்டிச்சுக்கங்க. அதேமாரி அவங்கள முகத்தில் அறையாதீங்க. கோபப்பட்ட கலா பலாரண கன்னத்தில் ஒன்று கொடுக்குறாரு, அதெல்லாம் நடக்குது இல்லையா, அது கண்டிப்பாக தடுக்கப்பட்ட விஷயம். என்ன பேசலாம், இது பண்ணலாம், ஆனாலும் வந்து இந்த மாதிரி முகத்தில் அறையாதீங்க அப்படின்னு சொல்லி நபிசுல்லாசம் சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் எதுக்காகன்னா பெண்கள்னா அவங்க நம்மளை விட தாழ்ந்தவர்கள் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடாது. அவர்களையும் நாம் சக மனுஷியாக ம மனித இனத்துக்கு நமக்கு சமமாக அவங்கள பாவிக்கணும். நம்மளோட அவங்கள வந்து சரிசமமாக நடத்தணும். அவர்கள் ஆலோசனை சொன்னால் ஏற்றுக்கொள்ளணும். அவர்களுக்கு நியாயமான கோபம் வந்தால் அந்த உணர்வுகளை நாம் புரிந்து கொள்ளணும். அவர்களுடைய உணர்வுகளை காயப்படுத்தக்கூடாது. இதெல்லாம் வந்து நபிசுல்லாசம் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம். அப்போ நம்ம ஆரம்பத்துக்கு வருவோம். நம்ம வந்து வீட்டில், நம்மளுடைய வீட்டில் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களில் சின்ன சின்ன தவறுகள் ஞாபகம் மறதினால அல்லது மற்ற வேலை செஞ்சதுனால இதை செய்ய முடியாமல் போயிட்டா, அது கணவனாக இருந்தாலும் சரி மனைவியாக இருந்தாலும் சரி, அவர்கள் கொஞ்சம் முன்னாடியே சொல்லிட்டா அந்த அளவுக்கு சூடாகாது. இது வந்து இயற்கையில் நம்ம தெரிஞ்ச விஷயம். இப்போ அவர் கணவர் வர்றாரு, ஏங்க இந்த மாரி சொல்லியிருந்தீங்க, அயன் பண்ண முடியலை, அல்லது இந்த துணியை துவைச்சி வைக்க முடியலை, எனக்கு வேலைகளில் முடியாமல் போயிடுச்சு, அல்லது மறந்துட்டேன், இந்த மாதிரி முன்னாடியே சொல்லிட்டா அது நிச்சயமாக அந்த கணவர் வந்து சூடாக மாட்டார். இயற்கை தானே இது. அதே மாதிரி தான் மனைவிட்ட கூட இவர் வெளியிலேருந்து வரும்போது, நம்ம அதை ஏற்கனவே சொன்னோம், வெளியிலேருந்து வரும்போது நான் வந்து மறந்துட்டேன், இப்போ ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைன்னு தான் நம்ம வாங்கிட்டு வரவா அப்படின்னு கேட்கும்போது அவங்களே என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க இல்லை பரவாயில்லைங்க இருக்குதா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லுவாங்க, இல்லை நாளைக்கு வாங்கிக்கலாம்னு சொல்லுவாங்க. இதை வந்து நாம் பின்பற்றணும். நான் என்னுடைய மனைவி தானே, என் மனைவி என்னை விட கீழானவர் தானே, அவள்கிட்ட நான் வந்து மன்னிப்பு கேட்க மாட்டேன். என்ன மன்னிப்புங்கிறது என்ன, சாரிம்மா நான் வந்து மறந்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறது. அதுக்காக மன்னிப்பு என்ன காலில் விழுகிறேன், காலில் விழுகவே கூடாது. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு முன்னாடி சிரம்படியக்கூடாது, காலில் விழுகக்கூடாது. அது தாய் தந்தையருக்கு கூட தான், அது யாருக்குமே அனுமதி இல்லை. நபிசுல்லாசம் சொல்கிறாங்க, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு சிரம்படிவதற்கு அனுமதிக்கிறதா இருந்தால் கணவருக்கு முன்னாடி மனைவியை நான் சிரம் பண்ணி அனுமதிச்சிருப்பேன். அப்படி இல்லை, அனுமதி இல்லை, அப்படி இருந்திருந்தால் அந்த அளவுக்கு கணவருடைய உரிமைகள் இருக்குங்கிறதுக்கு சொல்ல வந்த செய்தி அது. அதனால மன்னிப்புங்கிறது ஏமா சாரிம்மா நான் மறந்துட்டேன், அதேமாரி அவங்க சாரிங்க லேட் மறந்துட்டேன், லேட் ஆகிடுச்சு, மற்ற வேலைங்களில் நான் பிஸியாக இருந்துட்டேன், அல்லது மற்ற வேலைகள்னால இதை செய்ய முடியாமல் போச்சு அப்படின்னு கொஞ்சம் வாலண்டியராக சொல்லிட்டோம்னா அது வந்து ரொம்ப சிறந்த முறையாக இருக்கும். அதே நேரத்தில் பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கும். இதேமாரி சின்ன சின்ன விஷயங்கள் ஏற்படுறது அப்பப்போ, இன்னைக்கு ஒரு நாள், அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு வாரம் கழிச்சு ஒரு முறை, உடனே நான் அன்னைக்கும் அப்படி தான் சொல்லியிருந்தேன் நீ செய்யலை. ஸோ இது மாதிரி அதிகமாயிட்டு போகும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னால் அது வந்து பெரிய இஷ்யூவில் போய் முடியுது. ரொம்ப அதிகபட்சமாக போனால் மனவிலக்கு, டைவர்ஸ் வரையும் கூட போயிடுது. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் பல்காக சேரும்போது ரொம்ப பெருசாகி அது வந்து நான் எப்போ சொன்னாலும் நீ கேட்கறதில்ல, அவன் வந்தம்மா நான் எப்போ சொன்னாலும் நீங்கள் அதை வந்து செய்கிறதில்ல, இப்படி வந்து பிரச்சனை அதிகமாகி அது வாக்குவாதமாகி அது ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையாகி அதிகபட்சமாக போனால் டைவர்ஸ் வரையும் கூட போயிடுது. அந்த மாதிரி ஏற்படாமல் இருப்பதற்கு ஒருவரை ஒருவர் நாம் புரிந்து கொள்ள வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும். தவறு இழைத்து விட்டால் கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லிட்டு சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டோம்னா அந்த பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கும். அது வந்து அந்த பிரச்சனைகள் அதிகமாகாமல் இருக்கும். அது வந்து அதிகபட்சமாக போய் மனவிலக்கு வரையும் போவதை நாம் தடுக்க முடியும். அதை நாம் பின்பற்றுவோம். இறைவனுடைய செய்தியை, நபிகள் நாயகம் அவர்களுடைய செய்திகளை, அவர்கள் சொன்ன போதனைகளை நாம் தெரிந்து கொண்டவர்களாக மட்டும் இருந்தால் போதாது, பின்பற்றி நடக்கக்கூடியவர்களாக ஆகுவோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.